Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இந்த புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கிரகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதாவது வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இந்த மூன்றுமே வந்து அடுத்தடுத்து சாதகமாக வருவதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வருடமாக இருக்கும். எந்த மாதிரி நல்ல வருடம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, முக்கியமாக வந்து ஃபினான்ஷியலாக பெரிய லெவலில் வரக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு இது இருக்கும். அதாவது ஃபினான்ஷியலாக நீங்கள் பெரிய பெரிய லெவலுக்கு ஓரளவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னாவே, உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருக்குது அப்படின்னாவே உங்களுக்கு முக்கால்வாசி பிரச்சனை இந்த உலகத்தில் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இப்போ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கிறார் பத்தாம் இடத்துல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னு வந்து பார்க்கும்போது வருடாந்திர கிரகங்கள் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய அந்த வருடம் வந்து போகும் எப்பயுமே வந்து. அதாவது மாதாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படுறது வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ மாறும். இதெல்லாம் வந்து சூரியன் சூரியன் வந்து பன்னெண்டு மாதம் பன்னெண்டு கட்டங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு கட்டம் வீதம் வந்து நகரும். அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனும் வந்து மாதத்துக்கு ஒரு முறை இருபது நாளைக்கு ஒரு முறை போயிடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதனும் மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு ஒரு கட்டமாக போயிடும். செவ்வாய் வந்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறை நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு முறை வந்து கட்டங்கள் மாறும். ஸோ இந்த மாதிரி வந்து அந்தந்த மாத பலன்கள் அது வேலை செய்யும். ஆனால் ராகு கேதுக்களும் குருவும் சனியும் வந்து பார்த்திங்கன்னா வரு வருஷத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையோ மாறக்கூடிய கிரகம். இப்போ குரு வந்து ஒரு வருஷம் ஒரு மாதம் மாறுறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதே மாதிரி ராகு கேதுக்கள் வந்து பதினெட்டு மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகங்கள்னு நம்ம சொல்கிறோம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மாறும். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மூன்று கிரகங்கள் ராகு கேது ஒரு கிரகமாக வச்சுக்கிட்டீங்க, ஒரே மாதிரி தான் பெயர்ச்சி அடையும். ஸோ இதை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி. ஸோ இந்த மாதிரி மூணு கிரகங்கள் வந்து எந்த அளவு மூணுத்தில் எத்தனை சாதகமாக இருக்கோ அதை வச்சு தான் அந்த வருடம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஃபேவரபுளாக இருக்கும் இல்லை ஃபேவரபுளாக இருக்காது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் கேதுவும் ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது ஒரு விஷயம். ஸோ இது ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கக்கூடிய மூணு ஒம்பதில் ராகு கேது, ஆறு பன்னெண்டு அஞ்சு பதினொன்று, இதெல்லாமே வந்து ரொம்ப சாதகமான ராகு கேதுக்கள் அப்படின்றதுனால மிதுன ராசிக்காரர்களுக்கு ஃபினான்ஷியல் தொந்தரவு இது கொடுக்காது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தில் கோச்சாரத்தில் பத்தில் சனி வந்து ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அது மதிப்பு மரியாதை மிக்க ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ பத்தாம் இடத்தில் சனி இருக்கிறது அப்படின்றதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ஜாயபிளான ஒரு கால காலகட்டம், ஒரு ஜாலியாக போகக்கூடிய ஒரு காலகட்டம். நினைத்தது நினைத்த மாத்திரத்தில் நடக்கும். உங்களது எங்கே போனாலும் உங்களை வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, மதிப்பாங்க, கன்சிடர் பண்ணுவாங்க. உங்களுடைய விஷயங்களை வந்து நீங்கள் பேசுகிறத வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் நடக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜென்மகுரு, அடுத்து ஜென்மகுரு வந்து போயிட்டுருக்கு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மே மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்மகுரு விலகி இரண்டாம் இடத்துக்கு குரு வந்து உச்சமடைவார். ஸோ அது வந்து அதுலேருந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே வந்து நல்லாயிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த பெரிய பெரிய நன்மைகள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதாவது ரெண்டாம் இடத்துல குரு உச்சமாக இருந்து அது பத்தாம் இடத்துல குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்து வலுப்படுத்துறதுனால ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது மிகப்பெரிய அளவில் பணவரவு அப்படின்றது மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். கடனை தாண்டி பணம், எக்ஸஸான பணம் சேரும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய பேருக்கு நடக்கும். ஏன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சனி தசையில் மாட்டிப்பீங்க மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். அதாவது நீங்கள் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, புனர்பூச நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் ஒரு பருவ வயதுலேயோ இல்லை பருவ வயதுக்கு முன்னாடியோ சனி தசை வந்து உங்களை பத்தொம்பது வருஷம் வந்து முடக்கி போட்டுவிடும் உங்கள் ஜனனகால ஜாதகப்படி. ஓகேங்களா? அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டாருன்னா ஓகே, அந்த சனி தசையுமே நல்லது பண்ணும் பத்தொம்பது வருஷம். ஆனால் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் எல்லாருக்குமே நல்லா இருந்துரும்னு சொல்ல முடியாது இல்லையா? அவங்க அவங்க ஜனனகால ஜாதகத்தில் சனி பகவான் சாதகமாக இல்லை அப்படின்னா அந்த பத்தொம்பது வருஷம் ரொம்ப முடக்கி போட்டு ஒன்றும் இல்லாமல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவங்களுக்குமே இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ஒரு ஃபேவரபிள் வருடமாக இருக்கும். முக்கியமாக ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை கொடுக்கும். அது எதுக்காக அப்படின்னா கோச்சாரத்தில் வந்து ரொம்ப சாதகமாக இருக்குது சனி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுக்க மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகுவும் சனியும் குருவும் மூன்றுமே வந்து சாதகமாக இருக்கிறார். எப்போவுமே தசாநாதன் வந்து கோச்சாரத்தில் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் பெரிய பெரிய நன்மைகள் எல்லாம் வந்து நீங்கள் அனுபவிக்க முடியும்.
பெரிய பெரிய நன்மைகள்னால் என்ன சார், எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாம் இப்படி தான் சொல்கிறீங்க, ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அதுதான் நான் சொல்ல வரேன். அதாவது நீங்கள் ஒரு ஒரு இழுக்கிறது, ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு இழுக்கிறதுக்கு தான் பல மாதங்கள் ஆகும், பல வருடங்கள் ஆகும். ஓகேங்களா? நடக்கிறதுக்கு ஒரு நாள் போதும், இல்லை ஒரு வாரம் போதும், ஒரு மாதம் போதும், அதுக்கு மேலே தேவையப்படாது, அந்த விஷயத்தை பொறுத்தது. ஸோ அதனால் வந்து மிதுன ராசிக்காரர்கள் மனதை தளர விட வேண்டாம். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய நல்ல நன்மைகள் நடக்க இருக்கிற ஒரு வருடம்தான். அதுலேயும் எப்போ நடக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஏப்ரலுக்கு பிறகு, தமிழ் நியூ இயருக்கு பிறகு பெரிய பெரிய மாற்றங்கள் நடக்கும். ஜனவரியிலேருந்து முக்கியமாக பொங்கலுக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். அதாவது எப்பயுமே வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு நாள் முடிஞ்சு நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, இனிமேல் வந்து வாழ்க்கை மாறிடும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து யாருக்குமே மாறாது. ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு செகண்டும் மாறிட்டே வரும், அது நமக்கு தெரியாது. அந்த மாதிரி பொங்கலுக்கு அப்புறம், ஜனவரி மாதம் பொங்கலுக்கு அப்புறம், தை மாதத்துக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். அது எப்போ உங்களை சென்று வந்து சென்றடையும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு சித்திரை மாதத்திலிருந்து பெரிய பெரிய நன்மைகள் எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அனுபவிக்க முடியும். அது என்ன மாதிரியான விஷயங்களாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆயிடுவீங்க. ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க வந்து நமக்கு இன்னும் வயசாகலை, நம்ம இன்னும் இளம் வயசு தான் அப்படின்ற மாதிரி தான் மென்டாலிட்டி எப்பவுமே இருக்கும். உங்களை வயசானாலுமே வந்து எப்படி இருக்கும்னா, நமக்கு இன்னும் பெருசாக ஒன்றும் இல்லை, நம்ம இன்னும் இருக்குது, நம்ம சின்னவங்க, சின்ன சின்ன அதாவது ஒரு மெச்சூரிட்டி வந்து குறைவு தான். ஏன்னா அது வந்து இரட்டைத்தன்மையுடைய ராசி அப்படின்றதுனால உங்களுக்கு அது ஒரு மெச்சூரிட்டி அப்படின்றது கம்மியாக தான் இருக்கும். உங்களுடைய வேலைகள் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஒரு பத்து வேலை இருக்கும் வாழ்க்கையில். ஓகேங்களா? அந்த பத்து வேலை எவ்வளோ வேகமாக நீங்கள் முடிக்கிறீங்க அப்படின்றது தான் உங்களுடைய நிம்மதி. ஸோ அந்த மாதிரி க வேலை, கல்யாணம், குழந்த, க படிக்க வைக்கிறது, அதை படிக்க வைக்கிறது, அதை கல்யாணம் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி ஒரு மொத்தமாக ஒரு பத்து விஷயந்தான் வீடு கட்டுறதுன்னு சொல்லிட்டு பத்து விஷயங்கள் இருக்கும். அது எந்த அளவுக்கு வேகமாக முடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய நிம்மதி அப்படின்றது உங்கள் கையில் இருக்கும். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு விஷயம் இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களுக்கு நடந்துடும். அந்த ஒரே வருஷத்தில் ரெண்டு மூணு விஷயம் நடந்துடும். அப்போ வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து வேகமாக முடிச்சிருவீங்க, ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து உங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்குது. அப்படின்னால மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி சே போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக நிச்சயமாக அமையும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இதை மட்டும் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இந்த நல்லது செய்யக்கூடிய சனி இன்னும் ரெண்டு நல்லதை சேர்த்து செய்யும். ரொம்ப வேகமாகவும் செய்யும், துரிதமாகவும் செய்யும். ஸோ இது மட்டுமே போதுமானது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.